மக்களே, செப்டம்பர் அஞ்சு ஆறு ஏழு மறக்காம வந்துருங்க. நம்ம Udumalpet டையில் அன்லிமிட்டடா சிக்கன் Biryani தராங்க.
மக்களே, அது மட்டும் இல்லாமல் சில்லி சிக்கன் நூறுரூவாய்க்கும், பெப்பர் சிக்கன் நூறுரூவாய்க்கும், சிக்கன் உப்பு கறி நூறுரூவாய்க்கும், பக்கெட் Biryani தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் தராங்க. மக்களே, எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pollachi ரோடு ஸ்ரீகுமரன் தங்கமாளிகைக்கு ஆப்போசிட் இருக்கிற ஹோட்டல் ஸ்ரீ ரெஸ்டாரண்ட்ல செகண்ட் இயர் ஆனிவர்சரிக்காக இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்களே, அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி ருபீஸ் ஒருத்தர்ல ரொட்டி நான்லாம் ஜஸ்ட் நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே வாங்கிக்கலாம். மக்களே, இந்த சிக்கன் Biryani சீரக சம்பா ரைஸ்ல பண்ணிருக்காங்க. நான் Biryani சீரீஸ்ல இந்த ஒரு ஷாப் தான் மிஸ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் சாப்பிட்றேன். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அடிப்பொலி மக்களே. மக்களே, இது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பெப்பர் சிக்கன் ட்ரை பண்ண டேஸ்ட் வைஸ் சோ குட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மக்களே, மறந்துடாம இவங்களோட ஃப்ரான் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா டேஸ்ட் வேற லெவல் இருந்தது. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஃபிஷ் ரோஸ்ட் எந்தவித ஸ்மெல்லும் இல்லாம நீட்டா பண்ணி கொடுத்தாங்க. உங்களுக்கு ஸ்பைசியா சாப்பிட ரொம்ப பிடிக்கும்னா மஸ்ட் இவங்களோட டிராகன் சிக்கனும் ட்ரை பண்ணி பாருங்க. மக்களே, ஃபைனலா இவங்களோட ரொட்டிக்கு பெப்பர் சிக்கன் கிரேவி அண்ட் குடல் கிரேவி ட்ரை பண்ண இதோட காம்பினேஷன் வேற லெவல். அதுவும் இந்த குடல் கிரேவி எந்த வித ஸ்மெல்லும் இல்லாம சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. எனக்காக நீங்க இதை கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. மக்களே, இந்த அன்லிமிடெட் Biryani வெறும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கே தராங்க. நீங்க ப்ரீ புக் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்னால எங்க ஃபேமிலி கூட போய் என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரி Udumalpet அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த ரீல்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. And thank you.